வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சிற்றுண்டி என்று சொல்லலாம். என்ன சிற்றுண்டி தான். நாங்கள் இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
அதுக்கு முதல் எல்லாருக்குமே நோன்பு திருநாள் நாள் வாழ்த்துக்களோ.
நோன்பு திருநாள் வாழ்த்துக்கள். என்ன இன்றைக்கு வந்து நோன்பு திருநாளுக்காக தான் ஸ்பெஷலாக வந்து என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து வட்டிலப்பம் தான் செய்ய போகிறேன். அது வந்து கேட்டிருந்தது என்ன ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தது
ஓ, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தவைகள் வந்து வட்டலா பஞ்சி சொல்லி
சரி சொல்லி, அதை விட நாங்கள் இன்றைக்கு பங்குனி திங்கள் மச்சம் சாப்பிட போகிறது இல்லை.
இன்றைக்கு சாப்பிட்ற இல்லை, ஆனால் இன்றைக்கு செய்து தான் காட்ட போகிறோம்.
சரி செய்து காட்டி போட்டு அதை வந்து வச்சு சாப்பிடலாம் தானே.
அதுதான் சின்ன ஒரு கவலை. என்ன
அப்போ நாங்கள் நாளைக்கு அதை சாப்பிட்டு கொள்ளுவோம்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆனால் இன்றைக்கு அதை சாப்பிட்டு காட்ட மாட்டோம். என்ன
ஓ, அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
பார்ப்போமோ. நாங்கள் இப்போ வட்டிலப்பம் செய்ய தொடங்குவோம். என்ன என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பனங்குட்டான் எடுத்துருக்கிறோம்.
ஓ
நாங்கள் பனங்குட்டான்னு சொல்லுவோம். என்ன இந்த குட்டான் கடைக்கிற கருப்பட்டி.
ஓ அல்லது கருப்பட்டின்னு.
கருப்பட்டி வந்து 1/4 கிலோ அளவில் எடுத்திருக்கிறோம். அதே சமயம் 1/4 கிலோ சர்க்கரையும் எடுத்திருக்கிறோம்.
ஓ,
இது வந்து இப்போ கருப்பட்டியில் தனியும் செய்து கொள்ளலாம். கொஞ்சம் உங்களுக்கு கலர் காட்டாது, நிறம் காட்டாது, அதனால
மற்றது கருப்பட்டியில் செய்யலாம். கருப்பட்டி நல்ல சுவையாக இருக்கும். சில பேர் வந்து அந்த கித்துள் கருப்பட்டி அதுலேயும் செய்யணும்.
சுவையாக இருக்கும். ஓ, அதுலேயும் செய்து கொள்வது. நாங்கள் வந்து அதுக்காக 1/4 கிலோ அளவில் சர்க்கரையும் எடுத்திருக்கிறோம், 1/4 கிலோ கருப்பட்டியும் எடுத்திருக்கிறோம், 7 முட்டை அளவில் எடுத்திருக்கிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா கஜு, இது வந்து மிளகிய சுவைக்காகவும் இதுக்காக தான் எடுத்திருக்கு. ஏலக்காய் கட்டாயம் போடணும் வாசத்துக்காக. ஏனென்றால் அந்த முட்டை ஒரு வெடுக்குத்தன்மை இருக்குது தானே, அதனால நாங்கள் ஏலக்காய் பவுடர் போட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வந்து தேங்காய் பால் ஒரு தேங்காய் அளவில் திருவி பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம். தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியாக புழிஞ்சு எடுக்க வேணும். முதல் பால் மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் பால் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். நாங்கள் ரெண்டாம் பால் அப்படி எதுவும் புழிஞ்சு எடுத்தோம்னா தண்ணி தன்மையாக போயிடும் எங்களுக்கு. தண்ணி தன்மையாக போனால் அந்த வட்டிலப்பம் வந்து கொஞ்சம் அந்த இலக்கம் கூடுதலாக இருக்கும் எங்களுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காது, சுவையாகவும் இருக்காது. அப்போ முதல் பால் எடுத்துக்கொண்டா சரி. முதல் நாங்கள் இந்த பனம் குட்டானை வந்து எடுத்து போட்டு இதை வந்து ஸ்க்ரேப்பரில் நல்ல மெல்லிசாக சீவி எடுக்க போகிறோம். இவ்வளோ
பனை ஓலையிலேயே செய்து வச்சுக்கணும். பனங்குட்டா
அதை விட இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை செய்திருப்போம் என்ன. ஆனால் நாங்கள் அதை வெட்டி தான் எடுக்கணும், ஒன்றும் செய்யல.
சின்னதில்ல
ஆனால் அவ்வளவும் அந்த உறுதி இறுக்கமாக இருக்கும், இணைச்சமாக இருக்கு.
இறுக்கமாக இருக்குது.
நாங்கள் கையாலையெல்லாம் பிச்சை எடுக்க இயலாது. இங்கே கத்தியாலேயே இவ்வளோ வெட்டுனாலும் இவ்வளோ இறுக்கமாக இருக்குன்னு. ஆனால் ஒரு ஆளை கலட்டி விட்டுட்டா சரி, அப்படியே அந்த அச்சு தானே அப்படியே வந்துடும்.
ம்,
ஆனால் அந்த பனவோலை அந்த அச்சு அப்படியே இருக்கும் பாருங்க.
அதுதானே
குட்டானில் சுட சுடவே ஊற்றுறது தானே.
இப்படி வந்துட்டு
இங்கே அச்சு அப்படி இருக்கும். ஆனால் ஒரு வாசம் அடிக்குது.
சரியான வாசம் தானே. இது வந்து இதில் வந்து எந்த கலப்படமும் இருக்காது.
ஓ ஓ, நீங்கள் செய்கிற போட்டு வந்தீங்களா என்ன முதல்?
நான் செய்கிற இடத்துக்கு போய் பார்த்தேன்.
இப்போ நாங்கள் கரெக்ட் சீவிர ஸ்க்ரேப்பர்லேயே அப்படியே நல்ல வடிவாக உறைஞ்சி எடுப்போம்.
எப்படி பூ மாதிரி வருதுன்னு பார்த்தீங்களா?
இது ஏன் நாங்கள் இப்படி இந்த ஸ்க்ரேப்பரில் உறைஞ்சி எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் இதை வந்து காய்ச்சி எடுக்க வந்து வேகமாக எங்களுக்கு உருகிடும். அதுக்காக தான் கட்டியாக போட்டால் உருக வந்து நேரம் செல்லும். அப்போ இப்படி உறைஞ்சி போட்டு போட்டால் எங்களுக்கு இலகுவாக நல்ல வடிவாக உருகி வந்துடும். நாங்கள் பனங்குட்டா நல்ல வடிவாக உறைஞ்சி எடுத்துட்டோம். நல்ல பூ மாதிரி வந்திருக்குது.
ம்.
இனி வந்து இது சும்மா டக்குன்னு போடவே அப்படி கரைஞ்சோண்டு வந்துடும். சர்க்கரையை வந்து நாங்கள் அப்படியே பானியாக காய்ச்சி எடுப்போம். இப்போ நாங்கள் அடுத்ததாக அடுப்பு மூட்டை தொடங்குவோம். என்ன அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிக்குள்ள முதல் ஏலக்காயை வறுத்தெடுப்போம். ஏலக்காய் வறுத்து போட்டு இடிக்க வந்து வாசம் கூடவே இருக்கும். மற்றது இடிபடும் எங்களுக்கு.
மற்ற வறக்க வெடிக்கும்.
வெடிக்குமோ?
அண்டைக்கு ஒரு எனக்கு வெடிச்சு பறந்தது.
ஓ, ஏலக்காய் எங்களுக்கு வறுபட்டுடுது. நாங்கள் அப்படியே எடுத்து உரலுக்கே போடுவோம். இந்த தாஜிக்கே நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் சர்க்கரை பானியை காய்ச்சுவோம். அதோட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். தண்ணி வந்து இதுக்கு கணக்க விடணும் இல்லை, கொஞ்சம் தண்ணியாக சேர்த்தா சரி. சர்க்கரை நல்லா இதுக்கு வந்து நாங்கள் இந்த பாகுபதம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. சர்க்கரை உருகினாலே சரி. நாங்கள் உருகி கொண்டு வரைக்க உறைஞ்சி வச்சிருக்கிற அந்த பனங்குட்டானையும் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் ஏலக்காயை அடித்து எடுத்துக்கொள்வோம். அதுக்கிடையில் என்ன ஏலக்காய் நல்லா பவுடராக அடிபட்டுட்டுது. இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் தேவையான நேரம் எடுத்து போடுவோம். என்ன எங்களுக்கு ஒரு கொஞ்சம் உருகை இருக்குது என்ன சர்க்கரை.
ஓ.
அதோட வந்து இனி வந்து நாங்கள் அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி விட வேணும். ஆக எரிக்கக்கூடாது. என்னென்னா நல்லா முருகிடும். அப்படியே இந்த பானி வந்து முருகிடும். சர்க்கரை எங்களுக்கு நல்லா உருகிட்டுது. அதோட வந்து உறைஞ்சி வச்சிருக்கிற பனங்குட்டானையும் சேர்ப்போம். பனங்குட்டான் வேகமாக எங்களுக்கு அப்படியே கரைஞ்சிடும்.
ம்.
கரைஞ்சாலே காணும். நாங்கள் இறக்கலை. எங்களுக்கு சர்க்கரையும் அதோட வந்து பனங்குட்டானும் நல்ல வடிவாக உருகி வந்துட்டுது. என்ன இனி நாங்கள் இப்படியே இறக்கி ஆற விடுவோம்.
ஓ.
எங்களுக்கு இந்த சர்க்கரை பானி அதோட ஆறட்டுக்கும் அடுப்பு சும்மா தான் எரியுது. அப்போ நாங்கள் இதுக்குள்ளே தான் இந்த வட்டிலப்பம் அவிய விட போகிறோம் இட்டலி பானைக்கு. அப்போ தண்ணி கொதிக்கட்டுக்கு.
அப்படியே தண்ணி கொதிச்சுன்றதுக்கு நாங்கள் வட்டிலப்பம் செய்ய தொடங்குவோம். என்ன நாங்கள் முட்டையை அடிச்செடுப்போம். முட்டையை அடிச்செடுக்க வந்து ஒரு பாத்திரத்துக்கு அடித்து விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் விடணும். ஏனெண்டா கூடாத முட்டையும் இருக்கும்.
இது கடை முட்டைகள் தானே, எல்லாம் நல்லா இருக்குமென்னு சொல்ல இயலாது.
என்ன பிரச்சனைனா நாங்கள் முதல் வந்து வெள்ளை முட்டை வாங்கியிருந்தோம் நாங்களே. என்ன அது வந்து
இப்போ என்னென்ன வெள்ளை முட்டை சிவப்பு முட்டை ஆயிரம்னு யோசிக்காதீங்க, எல்லாம் சுஜி செய்த வேலை.
அது அது தவறுதலாக உடப்பட்டுட்டுது, ஒன்றும் செய்யலை. அதோட வந்து இந்த வெள்ளைக்கரையில் இருக்கிற அந்த வெடுக்கு தன்மையை நாங்கள் எடுத்து விடுவோம். அது எடுத்து விட்டுட்டா பெரிய அளவில் அந்த வெடுக்கு தன்மை இருக்காது உங்களுக்கு.
ஆனால் முதல் வந்து அந்த சின்ன நிலையெல்லாம் அம்மா வந்து அந்த நெஞ்சு தடிமனுக்கெல்லாம் முட்டை அடிச்சு தருவா, கோப்பி போட்டு. அப்போக்குள்ள ஒன்றும் எடுக்கிறேன்.
அப்போ உங்களுக்கு தெரியாதோ தெரியல எடுக்கிறது இல்லையான்னு.
அது அப்படியாயும் இருக்கலாம். ஆனால் எனக்கு எடுத்ததை நான் காண இல்லை.
இப்படி எடுத்து போட்டு நாங்கள் விட்டால் வந்து நல்லது. இப்படியே நாங்கள் எல்லா முட்டையும் அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். முட்டையெல்லாம் நாங்கள் உடைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து நல்ல வடிவாக அடிப்போம். அதுக்காக நல்லா அடிக்கக்கூடாது, பொங்கத்தக்கனே நாங்கள் அடிக்கக்கூடாது. நார்மலாக அப்படி கலந்து விட்டாலே சரி. இந்த ஒன்றோட ஒன்று முட்டையும் சேர்ந்துட்டா சரி. இந்த மஞ்சள் கருவு எல்லாத்தையும் அப்படியே நல்ல வடிவாக சேர்த்து விட்டாலே சரி எங்களுக்கு. அதோட வந்து நாங்கள் இப்படி வேகமாக அடித்தா வந்து இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்கெல்லாம் வேகமாக அடிப்போம் தானே. இப்படி இப்படி வேகமாக அடிக்க வந்து நுரை வரும். அந்த நுரைத்தன்மை வராமல் நாங்கள் இப்படியே கலந்து விட்டாலே சரி எங்களுக்கு. எங்களுக்கு முட்டை வந்து அடிபட்டது காணும். இந்த சட்டிகளை நாங்கள் முதல் கலக்கப்புறம் முதல் தேங்காய் பாலை விடுவோம். இது வந்து நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கிற பானியை சேர்க்க அப்புறம் பானி வந்து ஆற வேணும். என்னென்னு சொல்லிச்சுன்னா முட்டைக்கு உடைக்க முட்டை வந்து அவிஞ்சிடும். அப்போ வந்து வெந்து அப்படின்னு ஒரு நிகக்கண் சூடு அப்படி இருந்தாலே காணும்,
அப்புறம் அது முட்டை பொரியல் மாதிரி வந்துடும். மற்ற பாலுக்கு கலக்க கொஞ்சம் மாறிடும்.
ஆறிடுமோ. பாலுக்கு அப்படியே நல்ல வடிவாக கரைச்சி விடுவோம். எப்படியும் இந்த பனங்குட்டான் சர்க்கரையில எல்லாம் எங்களுக்கு இந்த தூசி சின்ன மண்ணுகள் எல்லாம் வரக்கூடும். கடைசியாக நாங்கள் வடித்து விடுவோம். அப்படியே கலந்து போட்டு இப்போ நாங்கள் அடித்து வச்சிருக்கிற முட்டையை சேர்ப்போம்.
இதையும் நாங்கள் ஆக இந்த பொங்கத்தக்கனே அடிக்கக்கூடாது, இப்படியே நார்மலாக கலந்து விட்டாலே சரி. நல்ல வடிவாக நாங்கள் கலந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் சேர்ப்போம். ஏலக்காய் பவுடர் சேர்க்க அந்த நல்ல வாசமாக இருக்கும்.
ம். வாசம் பெருகுதான்.
வட்டிலாபத்துக்கு தேவையான எல்லாமே நாங்கள் நல்ல வடிவாக கலந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த சட்டிக்கெலாம் நாங்கள் வட்டிலாபம் அவிய விட போகிறோமே.
ஓ.
அப்போ இதுக்கே வடிச்செடுப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக வடிச்செல்லாம் எடுத்துட்டோம். இப்படியே நாங்கள் நல்ல ஒரு மூடி போட்டு மூட வேணும். ஏன்னு சொல்லிச்சுன்னா அந்த மேலே நாங்கள் அவிய விடைக்க அந்த வேர்வை தண்ணி உள்ளுக்கு விழக்கூடாது.
இந்த இதில் உள்ள வேர்வை தண்ணி உள்ளுக்க ஊற்றுமேண்ணா.
உள்ளுக்கு ஊற்றக்கூடாது, கொஞ்சம் இறுக்கமாகவும் இருக்க வேணும். இன்னொன்று நாங்கள் இந்த பாத்திரம் எடுத்து நாங்கள் நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி நல்ல பாத்திரங்கள் இருக்கும் என்ன உங்கள்ட்ட அளவான பாத்திரங்கள் இருக்கும்.
ம்.
அப்படியான பாத்திரங்களுக்கு எடுத்தால் நாங்கள் அப்படி அந்த கலந்து போடைக்க வந்து வடிவாக வரும் எங்களுக்கு.
ஓ. வரும் வரும். இந்த இது கீழே போட்டிருக்கிற பாத்திரம் தான்.
ஓ ஒட்டாமல் அந்த நல்ல வடிவாக வரும்.
ம்.
அதுக்காகத்தான் இப்படி பாத்திரங்கள் எடுக்கிறது. தண்ணி கொதிக்க வச்சு நாங்களே என்ன நல்லா கொதிச்சுட்டு இப்போ இப்படியே நாங்கள் அவிய விடுவோம்.
ஓ, நல்லா கொதிச்சிட்டு.
இப்படி பாத்திரம் இல்லாட்டிக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரத்துக்கு தண்ணியை விட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டோ இல்லாட்டிக்கு என்னவோ அந்த இதுக்குள்ளே தண்ணி போகாத அளவுக்கு என்ன வச்சு போட்டு அப்படியே மூடி விடலாம்.
ம். ஆவியில் வைக்கிற மாதிரி.
இதே ஆவியெலாம் வச்சா சரி எங்களுக்கு. இப்படியே மூடி போட்டு நாங்கள் இறுக்கமாக மூடி விடுவோம். ஒரு 20 தொடக்கம் 25 நிமிஷம் எங்களுக்கு அவிஞ்சா சரி. ஆக எரிக்கவும் கூடாது, அதே சமயத்தில் வந்து ஆகவும் வந்து தணல்லையும் இருக்கக்கூடாது. அளவான நெருப்பில் வந்து இருக்க வேணும். இப்படியே நாங்கள் ஓரளவுக்கு அடுப்பு எரித்து விடுவோம் வேணாம்.
ஓ.
அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஆவியில் அவிக்கிறபடியாக தண்ணி தானே நாங்கள் விட்டுருக்குறோம். தண்ணி வந்து 2 தரம் இருக்கா பார்க்க வேணும். என்னென்னு சொல்லிச்சுன்னா தண்ணி பார்த்துனா வந்து எரிஞ்சு போடும். அப்போ நாங்கள் ஒருக்கா பார்த்து தண்ணி விட்டு விட வேணும். நாங்கள் கூட தண்ணி விட்டபடியாக பிரச்சனை இல்லை. அப்படி நீங்கள் சின்ன பாத்திரங்கள் எதுவும் வச்சா கவனமாக பார்த்துக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட வச்சு 25 நிமிஷம் ஆகுது என்ன
ம்.
கொஞ்சம் அந்த பொங்கி வந்திருக்குது.
இப்போ தான் பொங்கி கொண்டு வருதுண்ணே.
ஓ இருக்கா,
ஆ, உள்ளுக்கு நம்ம இப்போ தான் இருக்குது.
ஆனால் இன்னும் கொஞ்சம் சாதுவாக விட்டுது என்ன.
ஓ.
ஆனால் இன்னும் கொஞ்சம் முருக வேணும். ஏனென்றால்
கரையால் பாருங்க பொங்கி கொண்டு வருது. இது
இப்போ கேஸ் அடுப்பு அப்படின்னு சொன்னால் ஒட்டி அளவான நெருப்பில் இருக்கும். இப்போ நாங்கள் விறகு அடுப்பு பண்ணுறபடியாக கொஞ்சம் கூடி குறையும். அப்போ இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் எங்களுக்கு.
அதோட இருட்டுப்படுதானே.
ஓ இருட்டும் படுகுது. பார்ப்போம், இப்படியே மூடி விடுவோம். என்ன ஒரு கொஞ்சம் நேரம் பார்ப்போம்.
ஓ.
இப்போ நாங்கள் ஒரு வழியாக வட்டலாப்பம் செய்து எடுத்துட்டோம். என்ன அதுவும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சென்றது.
ஓ
ஏன் மொத்த சட்டிக்கப்பட்டது ஒரு பிரச்சனை.
நாங்கள் வந்து மொத்த சட்டிக்குள்ளே போட்டுட்டோம், அதால் கொஞ்சம் நேரம் போட்டு. நீங்கள் வந்து அகண்ட சட்டி, உயரமான சட்டி, ஏன்னா உயரம் குறைஞ்ச சட்டியில் வைக்கணும்.
உயரமான சட்டியாக இருக்கும், குறைஞ்ச சட்டி இந்த தாழ்வம் வந்து குறைவாக இருக்க வேணும், ஆனால் அகல சட்டியாக இருக்க வேணும். இப்போ கூடாண்டபடியாக நாங்கள் இந்த இருந்த பாத்திரத்துக்கு விட்டு அவிய விட்டுட்டோம்.
ஆ
ஆனால் சின்ன சின்ன பாத்திரத்துக்கு விட்டு அவிய விட்டாலும் அவிஞ்சிருக்கும் எங்களுக்கு வேலைக்கு அந்த டைமுக்குள்ளே. இந்த பெரிய பாத்திரத்துக்கு கண்டபடியாக கொஞ்சம் நேரம் சென்றுட்டு இருட்டம் பட்டுட்டுது.
அதோட இருட்டும் பட்டுட்டுது.
அதோட நாங்கள் சாப்பிட்டு காட்ட இல்லையான்னு சொல்லிட்டோமே. என்ன இன்றைக்கி சாப்பிட்டு காட்டல.
ம்
ஆனால் நல்ல அந்த அவிஞ்ச உடனே நல்ல சாஃப்டாக இருக்குது பாருங்க. கையில் அந்த மற்றது நல்லா அந்த கையில் ஒட்டவும் இல்லை பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது.
தொட நல ஆடுது. ம்
இன்றைக்கி ஒரு மாதிரி இந்த வட்டலாப்பம் செய்து எடுத்தாச்சு. சாப்பிட்டு காட்ட இல்லாத கொண்டு அப்படியே நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு போட்டு நாளைக்கு எடுத்து சாப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் இதை புரிஞ்சிக்க வைக்க போகிறோமா?
ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிடக்க இன்னும் நல்ல ஒரு இறுக்கமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். அப்படி சாப்பிடுவோம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமா?
என்ன காலையை முடிச்சு கொண்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.